வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் என்கிட்ட தொடர்ந்து இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு லோன் எப்படி எடுக்கிறது, எப்படி ஒரு நல்ல லோனை செலக்ட் பண்றது அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். நீங்க ஒரு லோன் எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல உங்ககிட்ட இது நல்ல லோனா கெட்ட லோனா எப்படி செலக்ட் பண்றது அப்படின்ற ஒரு சீக்ரெட்டை சொல்ல போறேன். ஸோ இதுதான் நல்ல லோன், இதுதான் கெட்ட லோன் அப்படின்றத நான் எப்படி சூஸ் பண்றது அப்படின்றத ரொம்ப தெளிவா இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஆனா முக்கியமான விஷயம், இதுதான் நல்ல லோன், இதுதான் கெட்ட லோன் அப்படின்றத நம்மளால செலக்ட் பண்ண முடியாது. இது நல்ல லோன், இது கெட்ட லோன் அப்படின்றத ஆனா செலக்ட் பண்ண முடியும். குழப்பமா இருக்கா? ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறேன். இந்த செலக்ட் பண்ண முடியும் முடியாததுக்கான முழு விளக்கமும் இந்த வீடியோவில் இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க செலக்ட் பண்ணிடுவீங்க. வீடியோ முழுமையா பாருங்க. முதல் விஷயம், ஒரு லோன் எடுக்கும் பொழுது கண்டிப்பா இந்த இடத்த நம்ம பார்ப்போம். எப்ப வட்டி எவ்வளோ, அப்போ வட்டி விகிதம் குறைவா இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு லோன் எடுக்கும் பொழுது ஹிட்டன் சார்ஜஸ் குறைவா இருக்கா, இல்ல மறைமுகமான சார்ஜஸ் ஏதாவது அபராதங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டிருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும். அடுத்தது ரீபேமெண்ட் பிளெக்சிபிளா இருக்கா, இது எப்படி இருக்கு, லேட் பேமெண்ட் பெனால்ட்டி இதுக்கான ஃபீஸ் எல்லாம் எவ்வளவு கேட்டிருக்காங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம், கேட்டா சொல்லுவாங்க. அதே போல அந்த நிறுவனமாகப்பட்டது நம்பகத்தன்மை உடையதா, என்பிஎஃப்சி, பேங்க், ஃபைனான்ஸ் கம்பெனியா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல ரிவ்யூ பண்ணணும். ஆர்பிஐல இதன் மேல் ஏதேனும் கம்ப்ளைண்ட் இருக்கா அப்படின்றத ரிவ்யூ பண்ணி பார்க்கணும். இப்ப ஈஸியா நம்ம பேங்க்ல போயிட்டா பணம் அப்படின்றது கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படியே கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா சில என்பிஎஃப்சி நிறுவனம் அப்படின்றது எடுத்துக்கோ வா அப்படிம்பாங்க. ஏன்னா கலெக்ஷன் பண்றது அவங்க எப்படி வேணா வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. எல்லாரையும் சொல்லல, ஒரு சில விஷயங்கள் நான் பாக்குறேன்ல இந்த ஃபீல்டு, அதனால சொல்றேன். அதுக்கப்புறம் வட்டி வகைகள், ஃபிக்ஸடா ஃப்ளோட்டிங்கா. ஃபிக்ஸட் அப்படின்றது உங்களுக்கு இதுதான். உங்களுக்கு ஆர்பிஐயோட ரெப்போ ரேட்டிங் மாறினாலும் மாறாட்டியும் ஃபிக்ஸட் அப்படின்றது நடந்துகிட்டே இருக்கும். ஸோ வந்துட்டு ஃபிக்ஸட் அப்படின்றது அப்படியே தான் இருக்கும், மாறவே மாறாதுங்க. ஆர்பிஐல ரெப்போ ரேட் ஏற்றினாலும் குறைத்தாலும் உங்களுக்கு எந்த இம்பாக்ட் அப்படின்றது இங்கே வராது. அதுவே நீங்க ஃப்ளோட்டிங் அப்படின்றது போட்டீங்கன்னா இதுல மார்க்கெட் விலைக்கு தகுந்த மாதிரி ரெப்போ ரேட்டிங் ஏறுது இறங்குது அப்படின்றதுக்கு மாதிரி வந்துட்டு கண்டிப்பா இது மாறும், ஏற்ற இறக்கம் இருக்கும். இது உங்களுக்கு பெரிய பெரிய லோன் போக விடுற அதுல நடக்கும். நீங்க இப்போ பைக் லோன்லாம் லட்சக்கணக்கில் போடுறீங்களா, ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் கார் லோன் வாங்குறீங்க, அப்புறம் உங்களுக்கு ஹோம் லோன் வாங்குறீங்க, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் மாறும். நிறுவனங்கள் வகைகள் அப்படின்றது பேங்க் நம்பகமானது, வட்டி குறைவு, எலிஜிபிலிட்டி கொஞ்சம் கடினமா இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்பிஎஃப்சி கொஞ்சம் வேகமா இருக்கும், அப்ரூவல் வட்டி சற்று வந்துட்டு அதிகமா இருக்குங்க. ஃபைனான்ஸ் கம்பெனி மைக்ரோ ஃபைனான்ஸ் அப்படின்றது அப்ரூவ்டு சீக்கிரமா இருக்கும், வட்டி கண்டிப்பா அதிகமா இருக்கும், ஹிட்டன் சார்ஜஸ் ஏதாவது ஒன்று வச்சிருப்பாங்க. அண்ட் அடுத்தது இதை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை வந்து தேடி கண்டுபிடிச்சிடுறோம். அதாவது இப்படிலாம் இருக்கு இப்படிலாம் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிடுறோம். நான் ஒன்று சொன்னேன்ல, இதுதான் நல்ல லோன், இதுதான் கெட்ட லோன் கண்டுபிடிக்க முடியாது. அப்ப இந்த விஷயத்தெல்லாம் வச்சா கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா கண்டுபிடிக்கலாம். வட்டி விகிதத்துல இருந்து ஆரம்பிச்சு நம்ம ஒரு கம்பெனி என்ன மாதிரி கம்பெனி என்ன மாதிரி ஃபைனான்ஸ் வரைக்கும் வந்து நம்மளால ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். அப்ப ஏன் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற இன்னொரு கேள்வியும் உங்களுக்குள்ள வரலாம். ஏன்னா அதையும் நான் தான் சொன்னேன். ஏன் கண்டுபிடிக்க முடியாதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் ஒரு பேங்க்ல ஒரு லோன் அப்படின்றது வாங்குறேன். அந்த லோன் நல்ல வட்டி குறைவு, பேங்க் வேற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ அப்ல இருக்கும். எனக்கு வந்துட்டு அப்ரூவ்டு கிடைக்கிறது, லோன் கிடைக்கிறதுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். ஏன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அவங்க லோன் அப்படின்றது அப்ரூவ் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் பார்ப்பாங்க. அந்த இடத்துல எனக்கு பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அந்த லோனை வாங்கிறேன். இப்போ என்ன ஆகும், அந்த லோனை வாங்கிட்டேன். இப்போ நான் அந்த பணத்தை வச்சு நான் என்ன செய்யறேன்னா பிஸ்னஸ் பண்ணல, அந்த பணத்தை வச்சு நான் ஜாலியாக என்ஜாய் பண்றேன், அவுட்டிங் போறேன், வைப் பண்றேன். நான் அந்த பணத்தை வச்சு செம்ம கூத்தடிக்கிறேன், இல்லை யாருக்காவது ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுக்குறேன் அந்த பணத்தை. அப்போ இதெல்லாம் நான் பண்ணிடுறேன். இப்போ எனக்கு கட்டக்கூடிய சூழ்நிலைகள்ல என்னால் கட்ட முடியல. ஏன்னா அந்த பணத்தை வாங்கி நான் ஒன்றும் வந்துட்டு பேங்க்ல போட்டு வைக்கல, அதுல எனக்கு ஏதாவது வட்டி அதிகமாக வருது அப்படின்ற மாதிரி பண்ணல, இல்லை வேற ஏதாவது பிசினஸ்ல போட்டு வைக்கல, பிசினஸ்ல போட்டு வச்சுன்னா ரிட்டர்ன்ஸ் எனக்கு கொடுக்கும். ஸோ எதுவுமே நான் பண்ணல, வீணா அதை செலவு தான் பண்ணேன். அப்படி இருக்கிற பட்சத்துல இது எனக்கு நல்ல லோனா சொல்லுங்க? கண்டிப்பா ஆப்வியஸ்லி இது எனக்கு கெட்ட லோன் தான். அப்போ ஒரு லோன் நல்ல லோனா கெட்ட லோனா அப்படின்றத யாரு வாங்குறாங்களோ அவங்களோட கையில தான் இருக்குது. அதிக வட்டிக்கு வாங்குற லோன் கூட நல்ல லோனா இருக்கும், கம்மியான வட்டிக்கு வாங்கின லோன் கூட கெட்ட லோனா இருக்கும் அப்படின்றது நம்ம லோனை சொல்லிட முடியாது, அதை வாங்குற நபர்களை தான் சொல்லணும். ஸோ நான் குறை சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லல. ஏன் எட்டு வருஷத்துக்கு மேல இருந்துட்டு இருக்கிறேன் நான் இந்த ஃபீல்டுல, நிறைய பேரை பாக்குறேன். கம்மியா வந்துட்டு வட்டி கம்மியா வாங்கி அந்த பணத்தை நாஸ்திகதி பண்ணியிருப்பாங்க. அதுவே இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பொட்டி கடையில ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த பொட்டி கடையில ஆரம்பிச்சு வட்டி அநியாய வட்டி வாங்கியிருப்பாங்க. அநியாய வட்டினா பேங்க்லேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சிபில் கம்மியாக தான் எக்ஸ்ட்ரா வட்டி கொடுப்பாங்களா அந்த மாதிரி வந்துட்டு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க வேற லெவல்ல கடையை க்ரோத் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், கரெக்டா கட்டுறவன் ஏன் உங்ககிட்ட வரான் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கலாம். ஸோ கண்டிப்பா ஆப்வியஸ்லி அது வந்துட்டு வேற டிபார்ட்மெண்ட். நம்ம போவோம், பேசுவோம், அந்த இதுல பழக்கம் ஏற்படுது பாத்தீங்களா. அப்போ அந்த டீம் வருவாங்க. இப்போ இதுக்கு அப்ரூவ் பண்ண டீமுக்கும் எங்களுக்கும் லிங்க் இருக்கும். அப்போ அவங்கள்ட்ட பேசக்குள்ள இதெல்லாமே நமக்கு தெரியுது. ஸோ அதை வச்சு சொல்றேன் நான். இப்போ மேல் வீட்டில் வந்துட்டு ஒருத்தர் இருக்கிறாரு, கீழ் வீட்டில் இருக்கிறாரு, யாருமே வந்துட்டு ஒரே இதுலயே எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, அப்போ எடுக்கக்கூடாது அப்படின்ற அவசியம் கிடையாது. சரி, ஓகே, அப்படிதான் வந்துட்டு நமக்கு அந்த பழக்கம். அப்போ கடனை வாங்குறவங்க கையில தான் இருக்குது. நான் லோன் எதுக்கு வாங்குறேன், என்னத்துக்கு வாங்குறேன், நல்ல லோன் கெட்ட லோன்ற செலக்ட் பண்ண சொல்றோம். அப்ப அந்த காசை வாங்கி நம்ம எப்படி செலவு பண்றோம் அப்படின்றதையும் நம்ம முடிவு பண்ணோம் இல்லைங்களா. நம்ம நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாம போகிறதும் நம்மளுடைய கையில தான் இருக்கு. நான் அடிக்கடி நம்மளுடைய சேனல்ல, நம்ம எல்லா சேனல்லையுமே சொல்லுவேன், ஒரு விஷயம், நம்ம வீட்டில் வந்துட்டு காய்கறி நறுக்கக்கூடிய வந்துட்டு பொருள் இருக்கு. காய்கறி நறுக்கக்கூடிய பொருளை வச்சு நம்மளை வந்துட்டு நாமே காயப்படுத்திக்க முடியும். நம்ம அதை செய்வோமா? செய்ய மாட்டோம். தெரியாம அறுத்துக்கிட்டாலே எப்பா இது என் கையை அறுத்துருச்சுப்பா அப்படிம்போம். நம்ம அறுத்துக்கிட்டு தான் சொல்ல மாட்டோம், கையை அறுத்துருச்சுப்பா அப்படின்னு அது மேலதான் பழி தூக்கி போடுவோம். ஸோ தெரியாமலே நம்மளை நம்ம சொல்ல மாட்டோம். அப்ப நமக்கு தெரியும் இது தவறான ஒரு விஷயம் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்படி நமக்கு அதுல கான்சியஸ் நிறைய இருக்கிறது. நமக்கு ஃபினான்ஷியல கான்சியஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. என்ன செய்யறோம்னா காசு வரக்கொள்ற ஒண்ணுமே தெரியாது, ஆ காசு வருது போட்டு தாக்கு அப்படின்ற மாதிரி. இது லைவா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு லோனுக்காக என்கிட்ட வந்தார். நான் ஆஃபீஸில் தான் நான் ஒரு இடத்துல சொன்னேன், அவர்கிட்ட போய் கேளுங்க, அவங்க தான் வந்து லோன் அப்ரூவ் பண்ற டீம், அவங்கள்ட்ட போய் கேளுங்க அப்படின்னா, சேல்ஸ் டீம் அதான் அப்படின்னா. அங்கே போனார். என்கிட்ட சொல்லக்குள்ள அவர் என்ன சொன்னார்னா, ஐம்பதாயிரம் எனக்கு லோன் கிடைச்சா போதும்பா, எனக்கு அது மட்டும் இருந்தாலே போதும், நான் பாட்டுக்கு நிம்மதியா இருப்பேன், எனக்கு ஒரு கடன் இருக்கு அதை முடிச்சுட்டு நிம்மதியா இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறம் நான் வந்து சொன்னேன், இங்க போய் பார்த்தாரு. அவர் செக் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு, ஐயா உங்களுக்கு ரெண்டரை லட்ச ரூபா லோன் எலிஜிபிலிட்டி ஆயிட்டு இருக்குது, ரெண்டரை லட்ச ரூபா எடுத்துக்கிறீங்களா, உங்களுக்கு வேணுமா அப்படின்ற மாதிரி கேட்க, இவர் என்னம்மா சொன்னாரு, எனக்கு வந்துட்டு கொஞ்சம் மூணு லட்சமா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் தம்பி, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் இருக்கு அப்படின்னு. சரி ஓகே, அது அவங்களுடைய இதுன்னு நினைச்சு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு காலகட்டங்கள் போயிட்டு அவங்க மனைவி வராங்க. இவர் வந்து கட்ட முடியாத சூழ்நிலையில இருக்கிறாரு, இதை காசெல்லாம் வச்சு குடிச்சிட்டு அவர் பாட்டுக்கு இது பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மனைவி வராங்க. ஏமா அவர் தாம்மா ஏதோ செலவு இருக்குன்னு சொன்னாரு அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்கக்குள்ள அப்ப என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, ஏங்க ஒரு செலவுமே இல்லைங்க, சும்மா ஒரு முப்பதாயிரம் எங்க வெளியில கடன் வாங்கியிருந்தாரு, அந்த ஐம்பதாயிரத்தை வாங்கிட்டு முப்பதாயிரத்தை அங்க கொடுத்துட்டு வட்டி கிட்டி போயிட்டு இவங்க எடுத்துட்டு புடிச்சிட்டு கொடுத்தாங்கன்னா மீதி இருக்கிற பதினெட்டாயிரமா இருபதாயிரத்தை நாங்க வச்சு எங்க ஃபேமிலியை ரன் பண்ணலாம்னு இருந்தோம். இவர் வாங்கிட்டு வந்த மூணு லட்சத்தையும் அதாவது ரெண்டரை லட்சத்தையும் வச்சு இவர் மொத்தமா குடிச்சு காலி பண்ணிட்டாருப்பா அப்படின்னு. அப்போ தேவைக்கு அதிகமா நமக்கு கிடைக்கலன்னா விட்டுறோம், கிடைச்சா நம்ம அதை வாங்கிக்கிறோம், தேவையே இல்லைனாலும் அதை நம்ம வாங்கிடுறோம். இந்த தவறு தான். ஃபினான்ஷியலாக நம்ம எப்பவுமே கான்சியஸா இருக்கணும். காசு கொடுக்க ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே நமக்கு ரெடி ஆயிடும். ஆனா அந்த பணத்தை திரும்ப கட்டுறது எப்படி அப்படின்றத யோசிச்சாலே போதும், நம்ம இது மாதிரி கடனுக்குள்ளெல்லாம் போய் மாற்ற மாட்டோம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். இது என்னடா அட்வைஸ் வீடியோவா அப்படின்லாம் நினைக்காதீங்க. So this video only for educational purpose. So ஒரு கல்வி நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோவை நான் பகிர்ந்து கொடுத்துருக்கிறேனோ தவிர இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் அப்படின்றதுலாம் கிடையாது. இந்த ஃபீல்டில் இருக்கிற எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஜஸ்ட் உங்கள்கிட்ட சொல்றேன். உங்க ஃப்ரெண்டுகிட்ட நீங்க சொல்ல மாட்டீங்க, ஏ இந்த மாதிரி இருக்கு இதெல்லாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் ஒரு கல்வி நோக்கத்துக்காக. கண்டிப்பா இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.